யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் கேள்வி பதில் அறுபத்தி எட்டாவது நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த அறுபத்தி ஏழு நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் எமக்கு வழங்கிய ஆதரவிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து பத்து கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடித்து எழுத வேண்டிய இரண்டு கேள்விகளுமாக மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் அனுப்புவதன் மூலம் எங்களுடைய யாழ் மறை அலை தொலைக்காட்சி சிறப்பாக செயற்படவும் வெற்றி நடை போடவும் நீங்கள் உதவுகின்றீர்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற முக்கியமான நிகழ்வுகளை தொகுத்து உங்களுக்கு செய்தியாக வழங்குகின்றோம். இன்னும் ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி, ஞாயிறு மறையுரை சிந்தனை, நாளாந்த மறையுரை சிந்தனை போன்ற நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புவதனூடாக வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களையும் முதியவர்களையும் ஆன்மீக வாழ்வுக்குள்ளே நாங்கள் வளமாக்குகின்றோம். அவர்கள் தனிமையிலும் முதுமையிலும் நோயிலும் இருக்கின்ற பொழுது இந்த நிகழ்ச்சிகளினூடாக தங்களை இறைவனோடு இணைத்து கொள்ளவும் ஆறுதல் அடையவும் இந்த நிகழ்ச்சி பக்கபலமாக இருக்கின்றது. இன்னும் தமது யாழ் மறை மாவட்டத்திலே சிறப்பாக பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து கருத்துக்களம் என்கின்ற நிகழ்ச்சியை உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். இந்த நிகழ்வினூடாக அவர்களை பற்றி நீங்கள் அறியவும், அவர்களுடைய ஆற்றல்கள், திறமைகள், அவர்களுடைய பணிகள், அவர்கள் பெற்றுக்கொண்ட விருதுகளை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் கவனமாக பார்ப்பதனூடாக இந்த வினாக்களுக்கு விடையளிக்க முடியும். முதலில் கடந்த வினாவிடை அறுபத்தி ஆறிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட திருமதி பப்சி மரியதாசன் அவர்களின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் தான் எந்த பாடசாலையில் கல்வி கற்றார் என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருக்குடும்ப கன்னியர் மடம் மகாவித்தியாலயம். திருக்குடும்ப கன்னியர் மடம் மகாவித்தியாலயம். இரண்டாவது கேள்வி, இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்தவர்களின் மகிழ்ச்சி எதில் தங்கியிருக்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கடின சூழலை எதிர்கொள்வதில். கடின சூழலை எதிர்கொள்வதில்.
மூன்றாவது கேள்வி, இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திரு அவையில் வருடாந்தம் கடல் ஞாயிறு தினம் எப்போது அனுஷ்டிக்கப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஜூலை மாதம் இரண்டாம் ஞாயிறு. ஜூலை மாதம் இரண்டாம் ஞாயிறு. நான்காவது கேள்வி, இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு அன்னையின் ஆடி மாத பெருவிழாவுக்கான ஆயத்த கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை MANNAR மாவட்ட அரசு அதிபர் திரு கனகேஸ்வரன் தலைமையில். MANNAR மாவட்ட அரச அதிபர் திரு கனகேஸ்வரன் தலைமையில். ஐந்தாவது கேள்வி, இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் குருத்துவ கல்லூரியின் புதிய அதிபர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை தயாபரன். அருட்தந்தை தயாபரன். ஆறாவது கேள்வி, இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரி தரம் ஒன்று மாணவர்களுக்கான அனுமதி விண்ணப்ப படிவம் எத்திகதிக்கு முன் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஆவணி மாதம் பதினாறாம் திகதி. ஆவணி மாதம் பதினாறாம் திகதி. ஏழாவது கேள்வி, இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மண்டைதீவு மக்களால் நொச்சிமுனை பிரதேசத்தில் அமைக்கப்பட்ட புதிய ஆலயத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புனித பேதுருவானவர் ஆலயம். புனித பேதுருவானவர் ஆலயம். எட்டாவது கேள்வி, புன்னாலை கட்டுவன் புனித ராயப்பர் ஆலயத்தின் எத்தனையாவது ஆண்டு நிறைவு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நூறாவது ஆண்டு. நூறாவது ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகரில் நடைபெற்ற அமரர் அதிபர் ஜேக்கப் ரோமான் அவர்களின் புனரமைக்கப்பட்ட உருவச்சிலை திறப்பு விழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு ரோமான் புஷ்பராசா. திரு ரோமான் புஷ்பராசா. பத்தாவது கேள்வி, இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஒட்டகப்புலம் பங்கில் எத்தனை பிள்ளைகள் உறுதி பூசுதல் அருட்சாதனம் பெற்றுக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை முப்பத்தி ஆறு பிள்ளைகள். முப்பத்தி ஆறு பிள்ளைகள். தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புனித தோமையார் எந்த நாட்டின் திருத்தூதராக இருக்கின்றார்? இதற்குரிய சரியான விடை இந்தியா. இந்தியா.
இரண்டாவது பொதுக்கேள்வி, புனித தோமையார் எப்படி இறந்தார்? இதற்குரிய சரியான விடை குத்தி கொலை செய்யப்பட்டு மறைசாட்சியாக இறந்தார். குத்தி கொலை செய்யப்பட்டு மறைசாட்சியாக இறந்தார். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான விடைகளை உங்களுக்கு நாங்கள் அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளரை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை அறுபத்தி எட்டிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்தில் நடைபெற்ற குண்டு தாக்குதலின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்தில் நடைபெற்ற குண்டு தாக்குதலின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எமது ஆயரால் திறந்து வைக்கப்பட்ட சாவகச்சேரி புனித லிகோரியார் ஆலயத்திற்கான அடிக்கல் எத்தனையாம் ஆண்டு நாட்டி வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எமது ஆயரால் திறந்து வைக்கப்பட்ட சாவகச்சேரி புனித லிகோரியார் ஆலயத்திற்கான அடிக்கல் எத்தனையாம் ஆண்டு நாட்டி வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித ஹென்ரியர்சர் கல்லூரி தினத்தில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித ஹென்ரியர்சர் கல்லூரி தினத்தில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித ஹென்ரியர்சர் கல்லூரி தினத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் எத்தனை பேர் குருதிக்கொடை வழங்கினார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித ஹென்ரியர்சர் கல்லூரி தினத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் எத்தனை பேர் குருதிக்கொடை வழங்கினார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது?
ஐந்தாவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய கால்பந்தாட்ட அணிக்கு தெரிவு செய்யப்பட்ட புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய கால்பந்தாட்ட அணிக்கு தெரிவு செய்யப்பட்ட புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பன்னி ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான கருத்தமர்வில் வளவாளர்களாக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பன்னி ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான கருத்தமர்வில் வளவாளர்களாக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கல்விக்கோட்ட பாடசாலைகளுக்கிடையே நடைபெற்ற மெய்வன்மை போட்டி எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கல்விக்கோட்ட பாடசாலைகளுக்கிடையே நடைபெற்ற மெய்வன்மை போட்டி எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மானிப்பாய் பங்கில் நடைபெற்ற குணமாக்கல் வழிபாடு யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மானிப்பாய் பங்கில் நடைபெற்ற குணமாக்கல் வழிபாடு யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட நீண்ட காலம் பயன் தரும் பழமரக்கன்று விநியோகம் எப்பிரதேசத்தில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட நீண்ட காலம் பயன் தரும் பழமரக்கன்று விநியோகம் எப்பிரதேசத்தில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்ட பல்சமய ஒன்றிய அங்கத்தவர்களுக்கான ஒன்று கூடல் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்ட பல்சமய ஒன்றிய அங்கத்தவர்களுக்கான ஒன்று கூடல் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, இறைமகன் இயேசு உடலுக்கு விளக்கு என எதை குறிப்பிடுகின்றார்? மீண்டும் ஒரு முறை, இறைமகன் இயேசு உடலுக்கு விளக்கு என எதை குறிப்பிடுகின்றார்? இரண்டாவது பொதுக்கேள்வி, இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது, இரு தலைவர்கள் என்று கிறிஸ்து எதை குறிப்பிடுகின்றார்? மீண்டும் ஒரு முறை, இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது, இரு தலைவர்கள் என்று கிறிஸ்து எதை குறிப்பிடுகின்றார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு வழங்கியிருக்கின்ற வாட்ஸ்அப் செயலி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். தொடர்ந்து அடுத்து வருகின்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.